ஹலோ.
ஹலோ அனு, என்ன பண்ணுற? எப்படி இருக்க?
ஆ சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா?
மதியானத்துக்கு சமைச்சிட்டு இருக்குங்க. பிரியா வெளியில விளையாடிட்டு இருக்கா.
அப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
ம் மாமா நல்லா இருக்காரு, தூங்கிட்டு இருக்காரு. என்ன அடிக்கடி உங்களை தான் கேட்டுகிட்டே இருக்காரு.
இன்றைக்கி அனு அப்பாவுக்கு வந்து பிறந்த நாள். அவருக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுத்தனா அவர் சந்தோஷப்படுவார்.
ஏங்க இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமாங்க? காலையிலே போயிட்டு ஆட்டுக்கறியும் சிக்கனும் வாங்கிட்டு வந்துட்டு சீரக சம்பா அரிசியில் பிரியாணி தான் செஞ்சிட்ருக்கேன்.
சூப்பர் அனு, என்னால் தான் வர முடியல.
பரவாயில்லைங்க, உங்கள் வேலை எனக்கு தெரியாதா?
அடுத்த வாரம் வர்றதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.
சரிங்க, வச்சிடுறேன்.
எப்போ பார்த்தாலும் அப்பா அப்பான்னு நாங்களாம் கண்ணுக்கு தெரிய மாட்டோம் பாரு.
என்ன சார் சர்ப்ரைஸா?
ஆமாம்பா, ரெண்டு மாதம் கழித்து போகிறேன். அப்பாவுக்கு வேறு பிறந்த நாள். ஸோ அதனால் சர்ப்ரைஸாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன்.
Super sir, super sir.
Priya,
என்னம்மா?
எவ்வளோ நேரமாக விளையாடிட்டு இருக்க பிரியா?
தாத்தா எங்கம்மா?
ஏய், சும்மா தொண தொண நச்சரிச்சுட்டே இருக்க. தாத்தா நடு வீட்டிலெல்லாம் வாந்தி எடுத்து அசிங்கப்படுத்தி வச்சிருக்காரு. அதனால அந்த ரூம்ல அடைச்சி வச்சிருக்கேன். நீ போ, ஹோம்ஒர்க் பண்ணு போ. உங்களை இங்கே வச்சு இன்னும் புத்தி வரலையா? சத்தம் போட்டுட்டே இருக்கீங்க. வாயை மூடிட்டு சும்மா இருக்க முடியாது கொஞ்ச நேரம் கூட உங்களால்.
அம்மா கோவப்படாதம்மா, கோவப்படாதம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
என்ன மூணு வேளையும் சாப்பிடணும்னு எழுதி வச்சிருக்கான்னா? நேற்று தானே கஞ்சி கொடுத்தேன், சாப்பிட வேண்டியது தானே?
அம்மா நேத்து கொடுத்ததுமா, நேத்து கொடுத்த கஞ்சிமா, நேத்து கொடுத்த கஞ்சி நேத்து சாப்பிட்டோமா, இன்னைக்கு பசிக்குதுமா, ஏதாச்சும் கொஞ்சம் கொடுமா.
எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கொட்டிக்க வேண்டியது. ச்சே, வயிறா இது. இதில் பிறந்த நாள் வேற ஒரு கேடு.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
உங்கள் மகன் வரட்டும். மகனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. அப்படி என்னதான் அப்பா மேலே பாசமோ தெரியல.
ஏம்மா மகனை திட்டுற? மகனை திட்டாதம்மா, பாவம் அவன் குடும்பத்தை பார்த்துக்கிறான், ஆபீஸ் போயிருக்கிறான், குடும்பத்துக்காக நாயா பேயா ராத்திரியும் பகலும் உழைக்கிறாம்மா. நீ சண்டை போடாதம்மா, சண்டை போடாதம்மா. ஆமா ஒன்று மட்டும் சொல்றேம்மா, நீ என்ன நினைக்கிறியோ அது கண்டிப்பா நடக்கும்மா, கண்டிப்பா நடக்கும்மா.
இந்த முறை வரட்டும், கொண்டு போய் முதியோர் இல்லத்தை சேர்க்கறதா சரி.
ஆ, பாக்கியம் பாக்கியம், நீ என்னை விட்டுட்டு போயிட்ட. ம் ஆறு மாசம் ஆச்சு. எல்லாம் பசங்க பார்த்துக்குவாங்க, மருமக பார்த்துக்குவாங்க, நமக்குன்னு என்ன இருக்குது மேல்பட்டு நீயே போயிட்டுன்னு தான் நான் இருந்தேன். ஆனா இப்போ இந்த குடோன்ல இந்த இடத்துல என்னை விட்டுட்டாங்க.
தாத்தாவ காணலையே, அன்பின் வடிவத்தை காணலையே, பேரன்ப காணலையே, அறிவின் உருவத்தை காணலையே. இரவிலும் நிழலாயிருந்தாரே, என் இதயத்தின் துணையாய் நடந்தாரே. தாத்தாவ காணலையே. காய்ச்சல் வந்தால் மருந்தாவார், பசிக்கும் போது விருந்தாவார். கவலை வந்தால் ஆவார், கனிவில் அவரே இரையாவார். தாத்தாவ காணலையே.
ஐ அப்பா.
ஏய் தங்கச்சி, ஹலோ. இந்த அம்மா இந்தா சொல்லலாம். நல்லா இருக்கியா?
ஆ
எப்படி இருக்க? அம்மா எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
ஆ நல்லா பார்த்தாங்க.
தாத்தா நல்லா இருக்காரா?
ஆ ம் ம்
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டா? ஆ, ஏன் ஃபீல் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற? என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஸ்வீட்லாம் இருக்குது இதில், உனக்கு பிடிக்குமே அந்த சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ஐ, என்னப்பா சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க?
சரியா? சாப்பிட்லாம். ஆ, ரொம்ப நாள் ஆச்சு இல்லை போய், சரி உங்களை பார்ப்போம்லாம் பார்த்துட்டு போகலான்னு. அது இல்லாமல் அப்பாவுக்கு வேறு பிறந்த நாள் இல்லையா, சரி அதான் வந்தேன்.
ஓ
இந்த ஸ்வீட்டு பூ எல்லாம் இருக்குது, வச்சுக்க. இப்போ எதுனா ஏம்மா?
சரிப்பா, நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, ஓகே. சரியா, எல்லோரும் நம்ம நாளைக்கு தாத்தா, நீ, அம்மா எல்லோரும் இப்போ சினிமாவுக்கு போகலாமா?
அது வந்து அம்மா வந்து அம்மா வந்து
ம் ம்
தாத்தா வச்சு ரூமில் வச்சு பூட்டிட்டாங்க. ரெண்டு நாள் சாப்பிடவே இல்லை.
என்னது, ரூமில் வச்சு போட்டாங்களா? பா, என்னப்பா ஆச்சு? பா எந்திரிக்கப்பா, எந்திரிக்க. பா, இப்போ ஓகேவாப்பா? ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா? எப்படி இருக்கீங்க?
இல்லைப்பா, ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வேணாப்பா. ஹாஸ்பிட்டல் வேணாப்பா. ஓகேப்பா. மகன், நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா?
என்னப்பா இப்படி கேட்குறீங்க? சொல்லுங்கள், என்ன செய்யணும்னு சொல்லுங்கப்பா.
என்னை வந்து ஆசிரமத்தில் எட்டுன்னு போய் விட்டுருப்பா.
என்னப்பா இப்படி சொல்கிறீங்க? நான் உங்கள் பெத்த பிள்ளை இருக்கும்போது நீங்கள் எதுக்கு முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போகணும்?
ஏன்னா உங்களுக்கு வந்து கஷ்டம் வேணாம். உங்களுக்கு எப்பெல்லாம் நேரங்குதோ அப்போ வந்து என்னை பாருங்கப்பா. நீங்கள் பிள்ளைங்க பேர குழந்தை மட்டும் என் செல்ல குட்டிங்களை எட்டு வந்து முகத்தை மாதத்துக்கு ஒரு முறை என்னை பாருங்கப்பா. கூட்டு வந்து பார்த்துட்டு போங்கப்பா. என்னை ஆசிரமத்தில் போய் விடுப்பா, விட்டுருப்பா.
ஏன்பா மறைக்கிறீங்க? அனு என்ன பண்ணியிருப்பான்னு எனக்கு தெரியும். இந்த வாரம் இருங்க.
நீ எதுவும் சொல்லாதப்பா, மருமகள் எதுவும் சொல்லாதப்பா. மருமகள் கூட யாருப்பா, யாருக்காகப்பா எல்லாம் இருக்காங்க? உங்களையும் பார்த்துக்கிறாங்க, என்னையும் பார்த்துக்கிறாங்க, பிள்ளைங்களும் பார்த்துக்கிறாங்க. உங்கள் மருமக அனு மேலே எந்த தப்பும் சொல்லாத, கோவப்படாதப்பா.
ஏம்மா ஒன்றும் இல்லை, ஏம்மா?
மாமா மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா. ஏதோ தெரியாம உங்களை ரூம்ல அடைச்சி வச்சுட்டேன். பெரியவங்க நீங்க வீட்டுல இருக்கிறது நல்லதுன்னு தெரியாம போச்சு மாமா. உங்க மகன்கிட்ட இவ்வளவு நேரமா சப்போர்ட் பண்ணி என்னை விட்டு கொடுக்காம பேசுனீங்க. என்னை மன்னிச்சிடுங்க மாமா.
சரிம்மா சரிம்மா, நீ ஒன்றும் அழாத.
இதுக்கப்புறம் உங்களை நல்லா பாத்துக்கிறேன் மாமா. சாரி மாமா, என்னை மன்னிச்சிடுங்க.
இல்லை, உன் மேலே தப்பு ஒன்றும் இல்லைம்மா. நீ ஒன்றும் பண்ணலை, நீ ஒன்றும் பண்ணலை, நீ ஒன்றும் அழாத அழாத, நீ ஒன்றும் பண்ணல.
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே விட்டான்னா, இதே உங்கள் அப்பா இருந்தால் பண்ணியிருப்பேன் அது மாதிரி.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க, தெரியாம செஞ்சுட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க.
சரி சரிம்மா, ஆ மன்னிக்கிறது இருக்கட்டும்மா, மன்னிக்கிறது இருக்கட்டும். என்ன குடும்பத்தை என்னம்மா இருக்குது? ம் மகனையும் பிள்ளைங்களையும் பார்த்து நல்லா இருந்தால் போதும்மா. சரிம்மா, இனிமேல் இனிமேல் எல்லாம் நல்லா இருக்கலாம்.